தொல்லை இருபிறவி சூழும் தலைநீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோன் thiruvasagam ennum thean. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. ஈசனின் அருளை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான வேளையிலே நாம் இன்று சிந்திக்க இருப்பது அந்த சிவபுராணத்துல நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. இந்த நெஞ்சமாகப்பட்டது நமக்கு வஞ்சனை செய்யக்கூடியது. ஏன்னா எதை நினைக்க வேண்டுமோ அதை நினைக்காமல் எது நமக்கு தேவையில்லையோ அதை பற்றி பெரிதாக சிந்திக்கக்கூடிய பெரும் வஞ்சனையை நமக்கு செய்யக்கூடியது நமது நெஞ்சம். ஆனா அந்த நெஞ்சுக்குள்ள இறைவன் குடி புகுவதற்காக நாம சில முயற்சிகளை எடுக்கிறோம். ஆன்மீக ரீதியான சில முயற்சிகள். எப்படி? சிவபுராணத்தை சிந்திப்பது. சிவபுராணத்தை சிந்திக்க ஆரம்பிக்க சிந்திக்க ஆரம்பிக்க சிந்தனை முழுவதும் சிவமயமாகி அந்த சிந்தையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் நிவர்த்தியாகி ஈசன் அந்த இடத்துல குடியேர்ந்து போகிறான் இல்லையா? அதனால நேச அருள் புரிந்து ஈசன் நமக்கு நேசமாக அன்பான அருளினை தந்து இந்த வஞ்சனம் செய் வஞ்சனை செய்யக்கூடிய நம்மளுடைய இதயத்தை கிளீன் பண்றார், கிளியர் பண்றார், அழுக்குகள் எல்லாம் நிவர்த்தி செய்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையில ஒவ்வொரு நல்ல விஷயம் நடக்கும் போதும் ஈசனுக்கு நன்றி சொல்ல பழகணும். நிறைய பேர் கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போன உடனே முதல் வார்த்தை கேட்கறது, எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், காரு வேணும், பங்களா வேணும், இன்னும் பணம் வேணும், இன்னும் வசதி வேணும், இன்னும் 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 வேணும் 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 வேண்டும் என்கின்ற மனப்பான்மையிலேயே கோயிலுக்கு போவாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாதுங்க. தினமும் காலையில எழுந்திருச்ச உடனேவே கண் விழிப்பதற்கு முன்னதாகவே அப்படி எழுந்து அமர்ந்து படுக்கறையில் இருந்தபடி அப்படியே அமர்ந்து அந்த கண்ணை திறப்பதற்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ஒரு சின்ன நிஷ்டை பண்ணணுங்க. நிஷ்டைனா தியானம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அந்த திரு ஐந்தெழுத்தினை சொல்லி இன்று ஒரு நாள் இந்த அரிய பொழுதினை எனக்கு கொடுத்திருக்கிறார் ஈசன் இல்லைங்களா? இந்த நாளை பார்க்காமல் எத்தனை பேர் இருக்காங்க?
நம்ம இன்னைக்கு நல்லா மூச்சு விடுறோம். பக்கத்தில் இருக்க ஆஸ்பத்திரிக்கு போய் பாருங்களேன், எவ்வளோ பேர் அந்த மூச்சு விடுறதுக்காக பெரும் பெரும் செலவு பண்ணி பெரிய பெரிய கேஸ் சிலிண்டர் வச்சுக்கிட்டு இன்னும் மூச்சை இழுத்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான். நம்ம ஃப்ரீயாக மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம இன்னைக்கு நல்ல உணவை சாப்பிட்ருக்குறோம். இந்த உணவு நல்ல உணவு கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க? ஆனால் ஈசன் நம்மை அந்த நிலையில் வைக்காமல் இந்த நிலையில் வைத்திருக்கிறான். நல்ல உணவு கொடுக்குறான், நல்ல ஆடைகளை அணியக்கூடிய பலனை கொடுத்திருக்கிறான், நல்லா சாப்பிடக்கூடிய திறமையை கொடுத்துருக்கான். சாப்பிட்டது செரிக்குது, செரிச்சதுனால நமக்கு பலன் ஏற்படுகிறது. அப்படி இப்படி ஒரு அரிய வாழ்க்கையினை நமக்கு கொடுத்த அவனுடைய அருளை நினைத்து நினைத்து உள்ள முருகி அவனை வேண்டணும். முதல் விஷயம் என்னன்னா, செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு. எவ்வளோ இருக்கு சார் அப்படின்னா, உங்க மனசு எவ்வளோ நிறைவா இருக்குதோ அவ்வளோ செல்வம் உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். சில பேர் பாக்கெட்ல பத்து ரூபா இருந்தாலும் சந்தோஷமா இருப்பாங்க. சில பேர் பாக்கெட்ல ஐநூறுரூவா நோட்டு இருந்தாலும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சந்தோஷத்தை அவங்க நோட்டில் வச்சிருக்கிறாங்க, மனசுல வச்சு இல்லை. ஆக நம்முடைய சிந்தை எப்பொழுதும் நிறைவாக இருக்க வேண்டும். அப்படி நிறைவாக இருப்பதற்கு ஈசனின் அருள் நம்மிடத்திலே பற்றி கொண்டிருக்க வேண்டும். அதான் சொல்றாங்க, பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. சிவபெருமானை பெருங்கருணை பேராறு என்று சொல்கிறார். ஆறா அமுதே அளவிலா பெம்மானே. ஆறாத அமுது. இந்த திருவேங்கடமுடையான் பெருமாளுக்கு ஒரு பேர் உண்டு, ஆறா அமுதன் அப்படின்னு பேர். என்னன்னா, எவ்வளவு சாப்பிட்டாலும் திகிட்டாத அமுதத்தை போன்றவன், அதான் ஆறா அமுதன். அப்போ ஆறா அமுதே அளவிலா பெம்மானே, உனக்கு ஈடு இணையாக ஒருத்தரை சொல்லவே முடியாது. அவருக்கு ஊமையே கிடையாது, இவரை போல கிடையாது. மயில் போல் ஆடினாள், குயில் போல் பாடினாள், இப்படி சொல்றோம் இல்லையா? ஆனா இவருக்கு மட்டும் ஒரு ஈடு இணையா சொல்லவே முடியாது, போலே கிடையவே கிடையாது. ஏன்னா ஈசனுக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. அவனை ஓராதார் அப்படின்னா என்னன்னா, நினைக்காதவர்கள் அவருடைய உள்ளத்துல இருக்கிறது இல்லை. மதியாதவர் மனதிற் பதியாய் தேவாரம். ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, அவர்களுடைய உள்ளத்திலும் ஒளியாக இருக்கிறான். ஆனா அதை உணராமல் நம்ம இருக்கிறோம். அவன் இல்லாம இடமே கிடையாது. அவன் இல்லைன்னு சொல்றவன் வார்த்தையில கூட இருக்கிறான். யாராவது ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த இல்லை என்கின்ற அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையிலே இருக்கக்கூடியவன். அதனால அவன் இல்லாத இடம் ஏது? நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே. இந்த உடம்பு இயங்குது, இந்த உடம்பினுடைய உயிர் எங்கு இருக்கிறது? அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த உடம்புடைய உயிர் எங்கு இருக்கிறது? அது குறிப்பிட்ட ஒரு உறுப்பின் பேர்ல நம்ம சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அது ஒரு சுவாசம், ஒரு மூச்சு, அது காற்றின் வடிவமாக உள்ள போய் போய் வருது.
வாங்கிய மூச்சு அப்படி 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 மூச்சு உள்ள போகுது, வெளியே வருது. இது நம்ம அறிவியல் ஆசிரியர்கள் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஆக்சிஜன் உள்ளே போய் கார்பன் டை ஆக்சைடு அப்படின்ற ஒரு கேஸ் வெளியே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி கரெக்டாக ஆக்சிஜனை நம்ம நம்ம நோஸ் வந்து சென்சேஷன் பண்ணி எடுக்குது அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆராய்ந்து எடுக்குது இல்லை பாருங்க. இதுதான் ஈசனின் அருள். சில நேரங்களில் நம்மளால சிருஷ்டிக்க முடியாத, நம்மளால திங்க் பண்ணவே முடியாத விஷயங்கள் எல்லாம் இறைவன் சிருஷ்டிச்சிருக்கிறார். அவனுடைய அருள் பேரருட்கருணை. நீங்க எவ்வளவு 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 விஞ்ஞானத்தினுடைய உயரத்திற்கு சென்று நீங்கள் பார்த்தாலும் இந்த மெய்ஞானத்தினால் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை ஒருபோதும் சில நேரங்களில் உங்களால் ஜெனிக்க கூட முடியாது, கணிக்க கூட முடியாது. இதுதான் ஈசனின் அருள். அவன் விஞ்ஞானத்தையும் தாண்டி அவன் மெய்ஞானமான ரூபமாக இருக்கக்கூடியவன். விஞ்ஞானமும் அந்த மெய்ஞானத்துக்குள்ளதான் இருக்கு இல்லைங்களா? அதனால நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க, sivaperuman கோயிலுக்கு நான் போனேன், ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் நான் தான் சுவாமிக்கு வில்வம் வாங்கி கொடுத்தேன், நான் தான் பாலபிஷேகத்துக்கு பணம் கட்டினேன். நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் செய்த ஈசனுக்கு எதுவும் வரப்போகிறது இல்லை. நீங்கள் செஞ்சாலும் செய்யலைனாலும் அவர் பூசைகள் நடக்கும். ஆனால் அந்த பூசையினை செய்வதற்கான பாக்கியம் உங்களுக்கு இருந்தாதான் நீங்கள் அதை செய்ய முடியும். புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு அந்த குடுப்பினையை கொடுத்துருக்கிறாரு. நம்ம யாராவது ஒருத்தர், சார் நான் தான் இன்னைக்கு பாலாபிஷேகம் பண்ணேன், நான் தான் இன்னைக்கு வந்து சுவாமிக்கு வந்து அன்ன நிவேத்தியத்துக்கு கைங்கரியம் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? ஐயா நான் செய்யலை, ஈசன் அருள் என்னை அப்படி செய்ய வச்சுது, அவரா செஞ்சுக்கிட்டாரு, சும்மா பேருக்கு என் பேரை போட்டிருக்காருங்க. அதாவது பட்டினத்து சுவாமிகள் சொல்லுவார், அருமையான ஒரு வாசகம். தங்கத்தை நீங்க வச்சிருந்தா உங்களால தங்கத்துக்கு ஏதாவது பயனா? கிடையாது. ஆனா தங்கத்தை நீங்கள் வைத்து கொண்டிருக்கும் போது தங்கத்தால் உங்களுக்கு பயன் இருக்கு இல்லையா? தங்கத்தை தங்கத்தால் உங்களுக்கு பயன் இருக்கு. அந்த தங்கம் உங்ககிட்ட இருந்தாலும் தங்கம் தான், அடுத்தவர்கிட்ட போனாலும் தங்கம் தான், அடுத்தவர்கிட்ட போனாலும் தங்கம் தான். அந்த தங்கத்தினால் நமக்கு பயன், நம்மால் தங்கத்துக்கு பயன் இல்லை. அதுபோல் ஈசனால் நமக்கு பயன், ஆனால் நம்மால் ஈசனுக்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் எதுவுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்பு இல்லாதவன் இறைவன், எல்லாத்துக்கும் கடந்தவன். நீங்க இதை செய்தால் இதுதான் முறை, இதுதான் அப்படிலாம் கிடையாதுங்க. எப்படி ருத்ர பசுபதிய நாயனாரை பார்த்தாரோ அதே சிவபெருமான் தான் கண்ணப்ப நாயனாரையும் பார்க்கிறாரு. ஜாதி கடந்து, மதம் கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து எல்லாம் அன்பு மயமாக இருப்பதற்குத்தான் அந்த இறை நிலைன்னு பேர். அந்த இறைநிலையில் இருப்பதுதான் ஈசன்.
அதுதான் சொல்றாங்க, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அப்ப sivaperuman இன்ப துன்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மெய்ஞான ரூபமாக இருக்கக்கூடிய உண்மையான பெருங்கரு பெருங்கருணை கடலாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கோம். மேலும் திருவாசகம் மலரும்.